வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் ஒரு சொத்தை விற்போம் அல்லது வாங்குவோம். அப்படி சொத்து வாங்கும் பட்சத்தில் அந்த சொத்து ஆனது பவர் பத்திரமாக இருக்கிறதா, அந்த power of attorney cancel ஆகி இருக்கிறதா, இதில் எத்தனை வகைகள் இருக்கிறது, power of attorney இருக்கிறவர்கள் நிலத்தை விற்க முடியுமா அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமர்த்த மறந்துடாதீங்க. இன்றைய காலகட்டங்களில் சொத்துக்கள் வாங்கும் விவகாரங்களில் பல்வேறு விதமான முறைகேடுகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் நிலத்தை வாங்கி விற்பதற்கு பத்திரங்கள் என்பது மிகவும் அவசியம் என்பதால் போலி பத்திரங்களை தயார் செய்து மோசடிகள் செய்வதற்காக மோசடி கும்பல்கள் அதிகரித்து விட்டன. அதனால்தான் பத்திரப்பதிவு தலைவரே இந்த போலி பத்திரத்தை ரத்து செய்யும் வகையில் அதிகாரம் வழங்கவும் பத்திரப்பதிவு திருத்தச் சட்ட மசோதாவை தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. போலி பத்திரம் பதிவாகிவிட்டால் பதிவாளரே முன்வந்து புகாரின் அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுப்பார். அது மட்டுமல்லாமல் ஒருவரின் பத்திரம் உண்மைதானா, அது அவர்களின் பெயரில்தான் உள்ளதா, அதேபோல் நிலத்தின் உரிமையாளர் யார், நிலம் எவ்வளவு உள்ளது, பத்திரத்துக்கும் அந்த பட்டாவிலும் உள்ள நில வகைகள் சரியாக உள்ளதா என்பதை ஆன்லைன் மூலம் கண்டுபிடிக்க தமிழக அரசானது E C view dot T N reginet dot net என்ற வசதியும் ஏற்படுத்தி கொண்டுள்ளார்கள். அதேபோல் சொத்துக்களை நீங்கள் பத்திரப்பதிவு செய்தால் அந்த பத்திரப்பதிவு நடந்ததை அதை வீடியோ மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் இந்த வசதி சில தினங்களுக்கு முன்புதான் கொண்டு வரப்பட்டது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பவர் பத்திரங்கள் மூலமும் ஏதாவது முறைகேடு நடக்க வாய்ப்புள்ளதா, பவர் பத்திரம் என்றால் என்ன, அதன் வரைமுறைகள் என்ன என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியவில்லை. அதேபோல் பவர் பத்திரம் என்றால் என்ன என்பதுதான் முக்கியமான ஒரு கொஸ்டின். அதாவது ஒரு சொத்தின் உரிமையாளர் தன்னால் செயல்படுத்த முடியாத அல்லது சரியாக பராமரிக்க முடியாத சொத்தை அதிகாரம் என்ற பெயரில் மற்றொருவருக்கு எழுதி கொடுப்பதே பவர் பத்திரம் ஆகும். அது மட்டுமில்லாமல் நமது நிலத்தை யாராவது ஆக்கிரமிப்பு செய்தால் அப்போது இந்த பவர் பத்திரம் பயன்படும். பவர் பத்திரம் பொதுவாகவே எழுதி கொடுப்பவர் முதன்மையாளராகுவார். அதேபோல் யாருக்கு பவர் எழுதி தருகிறோமோ அவர் பெயர் முகவர் என்பார்கள். அந்த வகையில் முதன்மையாளர் தன்னுடைய முகவருக்கு ஒரு சில குறிப்பிட்ட அதிகாரங்களை தன் சார்பாக செயல்பட வழங்கி முடியும். முன்பெல்லாம் முதன்மையாளர் மட்டுமே பவர் பத்திரத்தில் கையெழுத்து போட்டனர். ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய போலி பத்திரப்பதிவு மோசடிகளை தவிர்ப்பதற்காக பவர் பத்திரத்தில் முதன்மையாளர் கையெழுத்துடன் சேர்த்து நியமிக்கும் முகவரும் கையெழுத்து கட்டாயம் போடப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த power of attorney செல்லபடி ஆகாது. அதேபோல் பவர் பத்திரங்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று பொது அதிகார பத்திரம், ஜெனரல் power of attorney. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனி அதிகார பத்திரம், லிமிட்டெட் power of attorney என இரு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பொது அதிகார பத்திரம் என்பது அதன் முகவராக உள்ளவருக்கு சம்பந்தப்பட்ட சொத்தை விற்கவும் நிலத்தை மனை பிரிவுகளாக ஆக்கவும் அரசு அலுவலகங்களில் சொத்து சம்பந்தமான ஆவணங்களில் கையொப்பம் இடவும் அவருக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கும். இதற்கு பொது அதிகார பத்திரம் என்பது பெயர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனி அதிகார பத்திரம், அதாவது ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்கு மட்டுமே அதிகாரம் தரப்பட்டிருக்கும். அவரது சொத்தை விற்பது அல்லது நிலத்தை வேறு ஏதாவது மனைப்பிரிவுகளாக பிரிப்பது போன்ற குறிப்பிட்ட செயலை தவிர வேறு எதையும் அவர் மேற்கொள்ள இயலாது. இந்த பவர் பத்திரம் ரத்து செய்யப்படுமா? பவர் பத்திரம் எப்படி ரத்து செய்யப்படலாம் என்பதை பற்றியும் பார்க்கலாம். அதாவது பவர் பத்திரத்தில் ஏதேனும் காலத்தை குறிப்பிடாமல் இருந்தால் அந்த பவர் பத்திரம் முதன்மையாளர் ரத்து செய்யும் வரை அது செல்லுபடியாகும். ஆனால் முதன்மையாளர் இறந்துவிட்டால் பவர் பத்திரம் தானாகவே காலாவதி ஆகிவிடும் என்பது முக்கிய கருத்து. அடுத்தது, நீங்கள் அதிகாரம் கொடுக்கும் முகவர் உங்கள் நிலத்தை வேறு யாராவது கிரயம் செய்திருந்தாலோ அல்லது கிரயம் செய்வதற்கான வேலையில் இறங்கி இருந்தாலோ அந்த பவர் பத்திரத்தை முதன்மையாளர் எளிதாக ரத்து செய்து விடலாம். சொத்தின் உரிமையாளர் அல்லது power of attorney மூலம் மட்டுமே அதிகார பத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ள சர் பதிவாளர் அலுவலகத்தில் அதற்கான நகல் வேண்டி விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் பவர் ரத்து செய்யப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அதாவது மக்களே, ஒரு சொத்து நம் வாங்குகிறோம் என்றால் கட்டாயம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டும். ஒன்று, நிலத்தின் பெயர் யாருடைய பெயரில் உள்ளது, அந்த ஆவணத்தில் குறிப்பிட்டுள்ள இடங்கள் அனைத்தும் அதில் சரியாக உள்ளதா, நிலத்தின் அளவுகள் சரியாக உள்ளதா, power of attorney இருக்குதா இல்லையா, இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் சொத்தை பதிவு செய்வதற்கு முன்பே இதை செக் செய்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.